அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹினுடைய உதவியை கொண்டு வந்து நம்மிடம் சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் சிறிது நேரம் ஒதுக்கி இந்த திக்ரை நூறு தடவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மறைமுகமான தேவைகள் இருக்கும். மறைமுகமான விதத்தில் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நாமே நினைத்திருக்க மாட்டோம், ஒரு விடயத்தை அல்லாஹ் நமக்கு பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும். நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்திருப்போம். நாமே நினைக்காத நேரத்தில் அல்லாஹ் நமக்கு உதவிகளை செய்வான். இக்கட்டான சூழ்நிலைகளில் அல்லாஹ் நமக்கு உதவிகளை செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர். நாம் இந்த திக்ரை அதிகம் அதிகம் ஓதுவோம். இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான். என்ன திக்ர் என்றால், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்று வரக்கூடிய இந்த திக்ரை அதிகமாக ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ர் மறைமுகமான தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய திக்ர். நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வின் உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திக்ராக இந்த திக்ர் இருக்கின்றது.